ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் பார்த்தோம் அப்படின்னா 2025வது வருடம் பிறக்க போகிறதுங்க. இந்த வருடத்தினுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 12 ராசியில் ஒன்றான சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய 2025வது வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோஸ்க்கு நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டான 2025வது வருடம் பல எதிர்பார்ப்புகளுக்கும் பல ஆசை கனவுகளோடு எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களை பார்த்தோம் அப்படின்னா பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை ஏற்று சாதித்து காட்டுறதுல நீங்கள் வல்லவர்களாகவே திகழ்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் வலம் வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அனைவரையுமே அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடிய நீங்கள் அன்பின் அடையாளமாகவே இருப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த ஆண்டு உற்சாகமாக பல வேலைகளை விரைந்து முடிச்சிடுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் விஐபிக்களிடமிருந்து கிடைக்கப்பெறுவீங்க. வீடு கட்ட பிளான் அப்ரூவல் ஆகுங்க. வங்கி கடன் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வழக்கு சாதகமாகவே முடியும். கணவர் உங்களுக்கு முழு சுதந்திரத்தையும் தருவாங்க. அதே போல இந்த ஆண்டு, அதாவது 2025வது ஆண்டு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் மாணவர்களுக்கு உயர்கல்வி அமையப்பெறும். சிலருக்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகத்திலையும் ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் ஆர்வம் காட்டுவீங்க. அதாவது ஆன்மீகம், யோகா, தியானம் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு நன்மையும் உருவாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. வறண்டிருந்த பணப்பை கொஞ்சம் நிரம்பவும் ஆரம்பிச்சிடும். நீண்ட காலமாக தடைபட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். கல்வியாளர்கள், ஆன்மீகவாதிகளினுடைய நட்பு இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. தாயாருக்கு இருந்த நோய் குணமாகும். அவருடன் இருந்து வந்த கருத்து மோதல்களும் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளின் சாதனைகளால் மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி அமையுங்க. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. மகளுக்கு ஏதோ ஒரு வகையில் தடைபட்டு கொண்டிருந்த திருமணம் தற்போது கைகூடி வருங்க. மகன் குடும்ப சூழ்நிலை அறிந்து பொறுப்பாக நடந்து கொள்ளும் செய்வாங்க. விலகி சென்ற சொந்த பந்தங்கள் மனம் மாறி வெளியே வந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீட்டுக்கு குடி புகுவதற்கான வாய்ப்பும் இந்த ஆண்டு இருக்கிறது. சொத்து விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்களுக்கு அதிரடியான தீர்வும் காண்பீங்க. மூத்த சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. அவர்களின் தேவை அறிந்து உதவியும் செய்வீங்க. வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்கப்பெறும். வெளிநாட்டினரால் திடீர் திருப்பங்களும் ஏற்படலாம். அதே போல பெரிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். சவால்களை சமாளிக்கக்கூடிய மனபலம் அதிகரித்து காணப்படும். பேச்சில கம்பீரம் பிறக்கும். நாடாளுபவர்களினுடைய நட்பும் கிடைக்கப்பெறும். இளைய சகோதர வகையில இருந்த மனத்தாங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விளக்க ஆரம்பிச்சிடும். அடகுல இருந்த நகையை மீட்டெடுப்பீங்க. வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல அடி மனதில் இருந்து வந்த கவலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தூக்கமும் இரவுல நன்றாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் விலக ஆரம்பிச்சிடும். தந்தையாரின் உடல் நலம் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் அனைவருமே உங்கள் உதவியை நாடியும் வருவாங்க. நீண்ட கால கனவான வீடு மனை வாங்கக்கூடிய திட்டம் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு. அதே போல தெலுங்கு மலையாளம் பேசுபவர்களால ஆதாயம் அடைவீங்க. சொந்த ஊரில் இழந்த செல்வாக்க மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சாதுக்கள் உதவி செய்வாங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவும் முடியும். யாரையும் நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே களத்துல இறங்கி வேலை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லத்துக்கு தேவையான நவீன மின்னணு சாதனங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வருட ஆரம்பம் முதல் வருடம் முடியும் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் வீண் அலைச்சல், டென்ஷன் அவ்வப்போது வந்து போகதான் செய்யும். வரவுக்கு மிஞ்சிய செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். சில விஷயங்களுக்கு உணர்ச்சி வசப்படாம அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்க. அதே போல ஓய்வெடுக்க முடியாம நீங்க உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அடுக்கடுக்கான வேலைகளால் உங்களால் ஓய்வெடுக்க முடியாத சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீகத்துல மனம் இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. மனதில் இனம் புரியாத கவலைகள் அவ்வப்போது தோன்றி மறைய ஆரம்பிச்சிடும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கலாம். உங்களுடைய நிலை தெரியாம உறவினர்கள் நண்பர்கள் சிலர் உதவி கேட்டு தொந்தரவும் செய்வாங்க. பணம் நகையை கொஞ்சம் கவனமாக கையாள பாருங்க. வழக்குகளை வழக்கறிஞர்கள் மாற்றுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல முதலீடுகள் இந்த ஆண்டு செய்ய வேண்டாம். ஏப்ரல் மே மாதங்கள்ல பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். புது தொடர்பு கிடைக்கப்பெறுவீங்க. வேலையாட்களால மறைமுக பிரச்சனைகள் வந்து நீங்களா ஜூன் மாதத்துல புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க. உணவு, மருந்து, இரும்பு, பிளாஸ்டிக் வகைகளால் ஆதாயம் பெருக ஆரம்பிச்சிடும். அக்டோபர், நவம்பர் மாதங்களில் அரசால ஆதாயங்கள் உண்டுங்க. கூட்டுத்தொழிலில் பங்குதாரர்கள் தொந்தரவு கொடுத்தாலும் நிதானத்தை தவற விடாதீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலைச்சுமை அதிகமாகவே இருக்கும். மேலதிகாரி உங்களை தவறாக புரிந்து கொள்வாங்க. முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நிதானிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சட்டத்துக்கு புறம்பான வகையில் யாருக்கும் உதவ வேண்டாம். மே, ஜூன் மாதங்களில் வேற்று நாட்டு நிறுவனங்கள் மூலமாக புது வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். அக்டோபர், நவம்பர் மாதங்களில் சம்பள சலுகைகள் அதிகரிக்கலாம். சக ஊழியர்கள் மதிப்பளிப்பாங்க. இந்த வருடம் வேலை சுமையும் திடீர் பயணங்களையும் தந்தாலும் பணவரவையும் புகழ் கௌரவத்தையும் தருவதாகவே அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையை உணர்ந்து சமயோஜித புத்தியுடன் நடந்து கொள்வீங்க. அதே போல அமைச்சராக இருந்தாலும் ஆண்டவனாக இருந்தாலும் தவற தட்டி கேட்கக்கூடிய குணம் இருக்க செய்யும். மேலும் இந்த ஆண்டு உங்களுடைய தனி திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். அழகு, இளமை அதிகரிக்கலாம். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு கைகூடி வரும். வராது என்றிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். நீண்ட நெடு நாட்களாக தள்ளி போன விஷயங்களும் முடிய ஆரம்பிச்சிடும். மனைவி வழி உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு உயரலாம். வருட ஆரம்பம் முதல் ஏப்ரல் மாதம் வரைக்கும், அதாவது ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் மாதம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் கடினமாக உழைத்து இலக்கை எட்டி பிடிக்க வேண்டியதாக இருக்கும். சுப செலவுகளும் பயணங்களும் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். எதிர்பார்த்த வகையில பணம் வந்து சேரும். கிரக பிரவேசம், திருமணம், சீமந்தம் போன்ற அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால வீடு களைகட்டவும் ஆரம்பிக்கும். வெளிநாடு செல்வீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. மகனுக்கு பல இடத்துல வரன் பார்த்தும் நமக்கு ஏற்ற சம்பந்தம் கிடைக்கவில்லையே என்ற நிலை மாறி இனி நல்ல வரன் அமையவும் ஆரம்பிச்சிடும். மகளின் கூடா நட்பு விலகவும் ஆரம்பிச்சிடும். லேசான தலை சுற்றல், சலிப்பு, முன்கோபம், சில காரியங்கள்ல தடைகள் அவ்வப்போது வந்து செல்லலாம். உறவினர்கள் சிலர் நன்றி மறந்து பேசத்தான் செய்வாங்க. பூர்வீக சொத்துல இருந்து வந்த வில்லங்கம் விலக ஆரம்பிச்சிடும். அதிக வட்டிக்கு வாங்கிய கடனை போராடி பைசல் பண்ணுவீங்க. மற்றவர்களின் அறிவுரைகளை முழுமையாக நம்பி அதிரடியான முடிவுகளை எடுக்க வேண்டாம். வீடு, வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்க செய்யும். பழைய பள்ளி, கல்லூரி நண்பர்கள் சிலர் உங்களுக்கு உதவவும் முன் வருவாங்க. அதே போல ஒரு சில நேரங்களில் மன உளைச்சல், மறைமுக எதிர்ப்பு, வீண் விமர்சனம், மூட்டு வலி, சிறு சிறு அவமானங்கள் அவ்வப்போது தலை தூக்கலாம். எடுத்த வேலையை முழுமையாக முடிக்க முடியாம அவதிக்குள்ளாவீங்க. தாயாரின் உடல்நிலை சற்று பாதிக்கப்படும். வாகனத்துல செல்லும் போது, சாலையை கடக்கும் போது சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. தாய் வழி உறவினர்களுடன் உரசல்களும் வரலாம். வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல பின்னடைவும் ஏற்படலாம். சிலர் வீடு மாற வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கலாம். மற்றவர்களின் தவறான போக்கை நினைத்து அவ்வப்போது வருந்துவீங்க. யாருக்கும் எதற்காகவும் உறுதிமொழி தர வேண்டாம். அதே போல அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது கூச்சல் குழப்பங்கள் வந்து நீங்க பெறலாம். படபடப்பு, முன்கோபம், பார்வை கோளாறு, தூக்கமின்மை வந்து விலகும். பேச்சுல கடுமையை குறைத்து எதிலும் நிதானமாக இருக்க பாருங்க. மற்றவர்களை பற்றி வீண் விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளின் பொறுப்பில்லாதனத்தை நினைத்து வருந்துவீங்க. அவர்களின் போக்கிலேயே சென்று திருத்த பாருங்க. அடுக்கடுக்கான செலவுகளை சமாளிக்க முடியாம திணறவும் செய்வீங்க.